வீட்டுல இருந்தா ஒரே தொல்லையா இருக்குதுப்பா கருமம். வேலைக்கு போயிட்டு வந்து நிம்மதியா ரெண்டு மணி நேரம் கூட தூங்குற கூட விட மாட்டேங்கிறாளுங்க. அதே அவளுக்கு வேலைக்கு போனா வந்து நல்லா தூங்குறாளுங்க. நம்ம வந்து படுத்து தூங்கணும்னா போய் ஆட்டுக்கு புல்லு உடைச்சிட்டு வா, தண்ணி கொண்டா, அது இதுன்னு தொல்லை பண்ணிட்டே இருக்காளுங்க. இங்க வேற வாய்க்கால்லையும் தண்ணியும் வரல, எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது. எங்க போய் தலை தாடுறது? இந்தா இங்க ஒரு மரம் இருக்குது, இந்த மரத்துல ஏறி உடப்பா. ஆண்டவனே நீதாப்பா பாதுகாக்கணும். என்னப்பா எல்லாம் உடஞ்சி கிடக்குது. ஐயோ ஆண்டவனே. ஐயோப்பா ஐயோப்பா ஐயோ ஐயோ காலு போச்சே. ஐயோ ஐயோப்பா ஐயோ ஐயோ
மோனிகா பேபிமா மோனிகா கிச்சு கிச்சுமா பத்து கிச்சுமா முட்டி கிச்சுமா ஜும் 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 வாய்க்கால தண்ணி வரப்போ ஜும் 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 ஜாலியா இருக்கலாம் ஜும் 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 என்ஜாய் பண்ணலாம் ஜும் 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 ஜும்.
ஐயோ வலிக்குதே, காப்பாத்துங்களே யாராச்சும், காப்பாத்துங்களே.
யாரா யாரா அங்க சத்தம் போடுறது யாருன்னு தெரியலையா? அட மாப்பிள்ள மாதிரி இருக்குல்ல மாப்பிள்ள, என்ன ஆச்சு மாப்பிள்ள? மாப்பிள்ள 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 என்ன ஆச்சு மாப்பிள்ள?
வலி தாங்க முடியல.
கீழே விழுந்து கிடக்குது, என்ன ஆச்சு மாப்பிள்ள?
ஆட்டுக்கு தலை வலிக்குதுடா, கீழே விழுந்துட்டுடா, கால் வலிக்குதுடா, கால் உடஞ்சிருச்சுடா. ஆம்புலன்ஸ்லாச்சும் போன் பண்றா மாப்பிள்ள, பிளீஸ் டே, வலி தாங்க முடியலடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள எங்க பேலன்ஸ் இல்ல மாப்பிள்ள.
ஐயோ இந்த மாதிரி சொல்லுதான் பேலன்ஸ் போடக்கூடாதாடா.
என்ன மாப்பிள்ள
ஐயோ இந்திரா ஏஜென்ட்லாச்சும் போன் பண்றாடே.
மாப்பிள்ள கூட
ஐயோ அப்பா வலி தாங்க முடியலடா.
மாப்பிள்ள பொறுமையா இருங்க, பண்றேன் மாப்பிள்ள.
ஐயோ அம்மா சீக்கிரம் பண்றா. கடவுளே எப்படியாச்சும் காப்பாத்துறா மாப்பிள்ளடே, என்ன முடியலடா. ஐயோ அப்பா.
மாப்பிள்ள மாப்பிள்ள நூத்தி எட்டு கூப்பிட்டு எடுக்கல மாப்பிள்ள. மாப்பிள்ள நூத்தி ஒன்பது கூப்பிட்டுமா மாப்பிள்ள?
டேய் நூத்தி ஒன்பது கிலோ கூப்பிட்டா எவனும் வர மாட்டான்டா கிறுக்கா. நீ எவனுக்குமே கூப்பிடாதே, நான் கை தாங்களே தூக்கி அந்த மரத்துக்கிட்ட அணைச்சு வைடா.
சரி மாப்பிள்ள
வலி தாங்க முடியலடா. ஐயோ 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 அம்மா அந்த காடு வேண்டாம் ஓடுடா.
கூப்பிடுறேன் மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ அப்பா சாமி.
மாப்பிள்ள
ஐயோ அப்பா ஐயோ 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 அப்பா ஐயோ ஐயோ உர்றா உர்றா வலி தாங்க முடியலடா.
மாப்பிள்ள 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 இன்னும் கொஞ்சம்
ஐயோ ஐயோ வலிக்குதுடா, இல்ல முடியலடா. ஐயோ ஐயோ கடவுளே ஐயோ
அவ்வளவுதான் மாப்பிள்ள. மாப்பிள்ள வருதான்னு பாக்க
வலிக்குதுடா. டேய் டேய் அரக்கு இருக்கா? டேய் ராபிடாக்கு கூப்பிடுறா.
மாப்பிள்ள. இந்நேரத்துக்கு எதுக்கு மாப்பிள்ள முயலை நம்ம கூப்பிடணும்?
ஆட சண்டால பாவி, அது ஒரு டாக்ஸியோட ஆப்புடா. ஐயோ
ஆனா என்ன மாப்பிள்ள சொல்றீங்க?
ஐயோ டேய் ராபிடான்னு போடுறான் வரண்டா. ஐயோ ஐயோ கடவுளை வலிக்குதுடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள பொறுமையா இருக்கு மாப்பிள்ள, பொறுமை மாப்பிள்ள.
ஒருத்தரும் வர மாட்டேங்கிறான் மாப்பிள்ள.
ஐயோ ஐயோ வலி தாங்க முடியலடா, உடஞ்சிருச்சாடுங்கிறாடே, காப்பாத்துறாடே. ஐயோ கால் வலிக்குதுடா டே, காப்பாத்துடா பிளீஸ் டே, வலி தாங்க முடியலடா. ஐயோ அப்பா.
ஹலோ, சொல்லுங்க சார்.
அண்ணா அண்ணா ரேபிட்டோங்களா?
ஆமாங்க சார்.
அண்ணா நான் கொஞ்சம் எமர்ஜென்சிங்கண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் வாங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா.
எங்கே வர்றதுங்க?
அண்ணா அந்த அரைச்சூருட்டு புது பாலம் இருக்குண்ணா, அங்க வாங்கண்ணா, கொஞ்சம் அர்ஜென்ட்டுங்கண்ணா.
அங்கே என்ன சுடுகாடு இருக்குங்களா?
யோ சுடுகாடு இல்லையா, அந்த வாக்கியம் மட்டும் அந்த புது பாலம் தொட்டி வாக்கிய பாலம் இருக்கு இல்லையா, அதுல வாயா நேரு, சீக்கிரம் வாயா, சீக்கிரம் வாங்க அர்ஜென்ட்.
இதோ வரேங்க. சரிங்க.
மாப்பிள்ள என்னடா ஆச்சு? ராபிடோ வந்துச்சா இல்லையாடா? ஐயோ அப்பா சீக்கிரம் வர சொல்றா டே, மறுபடியும் ஒருக்கா கால் பண்றா டே.
ப்ரோ, அங்கே யார் ப்ரோ ரேபிட்டோக்கு கால் பண்ணது?
ஐயோ இவனா, இவன் சரியான அரக்கு இருக்கனாச்சே.
ஐயோ இவனா? இவன் சரியான அறவேக்காடாச்சே.
ஐயோ மாப்பிள்ள வலிக்குதுடா. டே வந்துட்டானா இல்லையடா? யாரா வண்டி சத்தம் கேட்டுச்சே, என்னடா பாடுறா. ஐயோ வலிக்குதுடா, என்னால முடியலடா டே.
யோ, அந்த ஓடிபி நம்பர் சொல்லியா?
யோ என்னையா வாயா போயான்னு பேசுற? கஸ்டமருக்கு இப்படித்தான் மரியாதை கொடுப்பியா?
யோ, கஸ்டமருக்கு மரியாதை கொடுத்துக்கலாம், உனக்கு இந்த மரியாதையே போதும்.
ஐயோ சாமி வலிக்குது. டே மாப்பிள்ள டாக்ஸி வர சொன்னா எதுக்குடா டூ வீலரை வர சொன்ன? என்னால வலி தாங்க முடியலடா. இந்த வரக்காட்டுல உனக்கு மரியாதை இப்ப முக்கியமாடா? இந்த மானங்கட்ட மரியாதை இருந்தா என்ன, இல்லாட்டி என்னடா? தயவு செய்து என்ன ஏத்தி விடுறா வண்டியில, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போங்கடா. காலை பாருங்கடா, வலிக்குதுடா, என்னால முடியலடா டே, பிளீஸ்டா டே.
கம்முன்னு இருமாப்பிள, உனக்கு ஒண்ணும் தெரியாது. ஏய் அன்னைக்கே தெரியும்டா, நீ நாலு கிலோமீட்டருக்கு இரநூத்தம்பது ரூபா வாங்குறப்ப நீ சரியான தேடன்னு எனக்கு தெரியும்டா. ஒழுங்கு மரியாதை பேசிக்கலன்னா நடக்கிறத வேற, தூக்கி கட்டிட்டு போயிட்டே இருப்ப.
நீ சரியான அறவேக்காடு எனக்கு நல்லா தெரியுமையா. ரேபிட்டோவில் என்ன மீட்ரு ஓடுதோ அதுக்கு உண்டான காசு தான் நான் வாங்கிட்டு இருக்கிறேன். உன் ஜவுரியத்துக்கெல்லாம் நாங்கள் காசு வாங்க மாட்டோம், தெரியுதா?
டே மாப்பிள்ள காசெல்லாம் பிரச்சனை இல்லடா, நானே குடுக்கறேன்டா. அவன்கிட்ட பேரம் பேசாதடா பிளீஸ்டா, என்ன கூட்டிக் கொண்டே ஹாஸ்பிட்டல் விடுங்கடா டே, வலிக்குதுடா, என்னால முடியலடா. ஐயோ டேய் சீக்கிரம் ஏதாச்சும் ரெடி பண்றா.
யோ, சும்மா வள வளன்னு பேசாதியா, கஸ்டமர் வேறு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓடிபி சொன்னேன்னா அந்த ஆளை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டல் சேர்த்தலாம், அப்படின்னா நீ தான் தோல் தூக்கிட்டு போகணும்.
யோ ஓடிபி தான் நோட் பண்ணிக்கோ, பதினெட்டு நாற்பத்தெட்டு.
யோ, ஓடிபி சொல்ல சொன்னா சரக்கோட பேர்ல சொல்லிட்டு இருக்கிற, போனை பார்த்து ஒழுங்கா ஓடிபி சொல்லியா?
அடச்சி, நேற்று ஒயின் ஷாப்ல ஜிபே பண்ணல, அந்த நம்பரை சொல்லிட்டேன்.
ஓ நம்பர் நோட் பண்ணிக்க, முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு.
யோ ஹாஸ்பிட்டல் இங்கேருந்து பத்து கிலோமீட்டர் வருதியா? பத்து இன்ட்டு எழுபது ஏழ்நூறுவா வருதியா? என்ன ஓகே போலாமா?
என்னது ஏழ்நூறு ரூபாயா? ஏழ்நூறு ரூபா எங்க மாப்பிள்ளைய சொர்க்கரதத்திலேயே நான் கூட்டிட்டு போயிருப்பேன்டா.
ஓ டேய் மாப்பிள்ள, டேய் எனக்கு காலு தாண்டா உடஞ்சிருக்குது, நான் சாவலடா. என்ன சொர்க்கிறத ஏத்துறேன்னு சொல்லிட்டு பாடை கட்ட பாக்குறீங்களாடா? உங்க சண்டையில என் காலு எச்சா வென பண்ணிட்டு மாட்டேங்குது. ஐயோ சாமி, நான் அப்படியே தவந்துனாச்சும் போய்க்கிறேன்டா, என்ன ஆளை விடுங்கடா கடவுளே.
யோ என்னையா பனியெல்லாம் பிடிக்கிற?
ஆமாடா அப்படித்தானே பிடிப்பேன்.
யோ நான் என்ன வீட்டு வேலைக்காரன் நினைச்சியா? நான் கம்பெனி ஸ்டாப்பியா?
ஏன்னா இங்க போறதுக்கு நீ ஏழ்நூறு ரூபா கேப்ப, இதெல்லாம் அநியாயமா தெரியலையாடா.
யோ மீட்டர் என்ன காமிக்குதோ அதான் சொல்ல முடியும்.
ஐயோ கடவுளே சாமி, இவனுக்கு சண்டையை பார்த்தா நம்ம உண்மையிலே சொர்க்கரத்தை தான் போகணும் மாட்டேங்குது. ஐயோ கடவுளே, தவந்து நாச்சும் போயிடலாம் நிம்மதியாடா. அப்பா கடவுளே, காலு வேற வலி தாங்க முடியலடா சாமி. ஐயோ ஆண்டவனே அப்பா. ஐயோ அப்பா, காலு வேற வலி தாங்க முடியல. இன்னும் இவனுக்கு சண்டை நிப்பாட்டலையாட்டு இருக்குது. இவனுல நம்பிட்டு இருந்தா நம்ம கண்டிப்பா பாடையில தான் போகணும். இப்படியே தவந்து தவந்து போயிடலாம். ஐயோ அப்பா, வலி தாங்க முடியலையே.
மாப்பிள மாப்பிள வெயிட் பண்ணுங்க, போகாதீங்க. இவன் கதைக்கு ஆக மாட்டான். சொர்க்கிறதுன்னா என்ன மாப்பிள, தள்ளு வண்டி எட்டு வர, அதுக்கு ஐம்பது ரூபா மாப்பிள ஃபீஸ்.
ஐயோ அப்பா கடவுளே, இந்த வலி போடுது. என்னது தள்ளு வண்டியா? எனக்கு அதுக்கு ஒரே அடியா மண்ணை போட்டு மூடிருங்கடா சாமி.